அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவுபெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நம்ம ஒரு கலந்தாய்வு செஷன் கொடுத்துருக்குறோம். பிப்ரவரி 22 துவங்குது. விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாம் வரக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க கற்றலுக்காக உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். மிக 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 முக்கியம் என்ன அப்படின்னா, மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்குவாங்க. நீங்கள் வந்து ஒரு வேலையிலையோ ஒரு தொழிலோ செஞ்சிட்ருக்கீங்க, மார்க்கெட்டை வருஷம் மார்க்கெட்டை பார்க்க முடியாது, நான் வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா வந்துட்டு மார்க்கெட்டோடு நீங்கள் ஒன்றி பார்த்தா மட்டும்தான் அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஏறி இருக்குது, இந்த இடத்துல இறங்கியிருக்கு, இந்த இடத்துல இப்படி பண்ணியிருந்தா அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். ஆனால் மார்க்கெட் அவர்ஸில் நீங்கள் முடிவெடுக்கணும். அந்த முடிவெடுக்கும் திறனை நீங்கள் மார்க்கெட்டோட ஒன்றி பார்த்தா மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதனால் ரிசர்ச் பண்ணணும். அந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா 22,963க்கு ஆரம்பமாயிருக்காங்க. ஹை 22,992, லோ வந்து 22,801 போயிருக்காங்க. க்ளோசிங் 22,945. இங்கே நம்ம ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு மேலே ஆரம்ப அமர்க்கலமாக பண்ணியிருக்காங்க. அப்போ ஆரம்பம் அமர்க்கலமாக பண்ணுனா மார்க்கெட் என்ன ஆகணும் அப்படின்னு இங்கே இது. அப்போ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல அமர்க்கலமான ஓப்பனா என்ன மாதிரி ஓப்பன் அப்படின்ட்டு நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே இருக்குது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து இது பண்ணுங்கன்ட்டு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு 22,945 இன்னைக்கு முடிஞ்சிருக்காங்க, 14 பாயிண்ட். அப்போ என்ன அர்த்தம்? 22,959 அப்படின்னு அர்த்தம். நேற்று க்ளோசிங் 60ன்னு வச்சுக்கலாம். அப்போ இதுக்கு பெயர் வந்துட்டு ஃப்ளாட் ஓப்பனிங். இது வந்து அமர்க்கலமான ஓப்பன் கிடையாது, பாசிட்டிவ் ஓப்பன் கிடையாது, நெகட்டிவ் ஓப்பன். அப்போ ஃப்ளாட் ஓப்பனிங். அந்த ஃப்ளாட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு 30 புள்ளி தான் மேலே போயிருக்காங்க. இப்போ திடமாக சொல்லிடலாம் 30 புள்ளின்னு, அப்போ சொல்ல முடியுமா அப்படின்னுமா? அப்போ இருக்கிற வரை 30 புள்ளி தானே போயிருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு வந்துட்டு 150 புள்ளிகள் டு 200 புள்ளிகள் ரேஞ்ச் அப்படின்னா, அப்போ ஓப்பனுக்கு மேலே 30 புள்ளிகள் அப்படின்னா நமக்கு யோசிச்சு பாருங்க, இங்கிருந்து ஒரு 150 புள்ளிகள் டு 200 புள்ளிகளை கழிச்சாலே நம்மளுக்கு ரேஞ்சு தெரிஞ்சிடும். அப்போ என்ன அர்த்தம்? 22,840 150 பாயிண்ட்னா 200 பாயிண்ட் அப்படின்னா 792 இது ஒரு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கும். அப்போ இதுதான் நம்மளுக்கு டோட்டல் ரேஞ்ச். அப்போ ஒரு நாளோட ரேஞ்சு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து 5 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம் நம்ம காணொலி போடுறதுலேருந்து. அப்போது எப்போவெல்லாம் ரேஞ்ச் பிரேக் அவுட் இருக்குது, அப்போ அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் இருக்கும்போது எஸ்டர்டே ஹையோ அல்லது எஸ்டர்டே லோவோ பிரேக் பண்ணாமல் உங்களுக்கு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கொடுக்க முடியுமா? கொஸ்டின் மார்க் கேட்டு பாருங்க. ஏன்னா நீங்கள் வந்து முந்தைய நாளத்தோட ஹையை தாண்டாமல் அதற்கு மேலேயும் போக முடியாது. இன்னும் கேப் அப்பாக இருந்தால் மட்டும்தான் பாசிபிள். மார்க்கெட் கீழே ட்ராவல் பண்ணி கீழே போனாலும் எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணால் தான் கீழேயே போக முடியும். அப்போ இன்பிட்வீன் மார்க்கெட்னா என்ன ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட் அவுட்டர் அதாவது எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கும்போது என்ன ஸ்ட்ராட்டஜி, எஸ்டர்டே லோக்கு கீழே இருக்கும்போது என்ன ஸ்ட்ராட்டஜின்ட்டு நீங்கள் பிரித்து பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது போக மார்க்கெட்டில் சமீப காலமாக ஒரு ஆக்டிவான வேல்யூமோ இல்லை ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோ எதுவும் இல்லை. எது இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும். இந்த வாலட்டைலில் என்னன்னா ஏன் இறங்குது ஏன் ஏறுது அப்படிங்கிற ரீசன் நம்ம இதில் ரொம்ப பிடிக்க முடியாது. அப்போது ப்ராபபிலிட்டிஸ் தான் பார்க்க முடியும். அப்போ நேற்று மார்க்கெட் எங்கே முடிஞ்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நேற்று முடிஞ்சது பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே சொல்லிடலாம் 22,960 தானே ஸ்பாட் அப்படின்ட்டு. நம்ம சொல்கிறது வீக்லி ஃபியூச்சர். வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த க்ளோசிங் ஸ்ட்ரைக் டிஃப்ரெண்ட் கம்மி இருக்குது, சேம் ஸ்ட்ரைக்கில் எந்த க்ளோசிங் ஸ்ட்ரைக் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் பார்த்தால் நமக்கு 23,000 கால் போட்டு தான் நமக்கு வந்து குறைந்த வித்தியாசத்தில் இருக்காங்க. அப்போ 23,000க்கு உண்டான ப்ரீமியம் என்ன கொடுத்துருக்காங்க, காலுக்கு என்ன ப்ரீமியம் புட்டுக்கு என்ன ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது 23,150, நான் 150 ஆவரேஜ் பண்ணியாச்சு, 22,850. அதற்கு அடுத்தது இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 300 பாயிண்ட் ப்ரீமியம் வருது. அப்போ என்ன அர்த்தம், 22,700, 23,300. இதுதான் இது ஷார்ட் ரேஞ்ச். அப்போ மார்க்கெட் என்ன பண்ணணும், 22,850க்கு கீழே நின்றுருக்கணும், 23,150க்கு மேலே நின்றுருந்தா மட்டும்தான். அப்போ இதற்குட்பட்டு இருக்கிற வரை மார்க்கெட் வால்டேலாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இந்த இடத்துக்குட்பட்டு இருக்கிற வரை ஆப்ஷன்ஸ் பையராக நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைந்தபட்ச லாபத்தொகை தான் நீங்கள் வைக்க முடியும். ஏன்னா ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இல்லையே. ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இல்லாத போது இந்த மார்க்கெட்டுக்குள்ளே டிகேவும் நடைபெறணும், அதே மாதிரி மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற இறக்கமும் நடைபெறணும். இது ஒன்று. அப்போது 22,850 வந்தாச்சு அப்படின்னா இந்த 22,850 கால் புட் என்னவா இருக்கும்னா சமமாக மாற போகிறாங்க. அப்போ சமமாக மாறினா புட் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷனுடைய எல்டிபிக்கு மேலே கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த 22,850ஓட ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கீழே கொடுக்க முடியும். அப்போ 23,150 அதே மாதிரி 23,150 கால் புட் வந்து சேமாக இருப்பாங்க. கால் வந்து புட்டோட ப்ரைஸை விட எல்டிபி விட ஜாஸ்தியாக இருக்கணும். அதே போல் வந்துட்டு ஹை ப்ரீவியஸ் க்ளோஸ் இது எல்லாமே ஜாஸ்தியாக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு மேலே ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கொடுக்க முடியும். இது வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸாக நீங்கள் பாருங்கள். இது செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளே 22,850 டு 23,150க்குள்ளே இருக்கிற வர இவங்க அவுட்டர் ரேஞ்சில் இருக்கிறது எல்லாமே செல் எடுக்கலாம். செல்லர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் இதெல்லாம். அப்போ இது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதை நம்ம பார்த்து வரணும். இது ஒன்று. அடுத்தது 22,900 கால் புட்டு தான் கட்டப்பா ஸ்ட்ரைக்குன்னு சொல்லியிருந்தோம். சேம் ஹை நியர் லோ, அது சேம் லோ யார் வச்சுருந்தா 22,900 வச்சுருந்தாங்க. இது நேற்று. அப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ மார்க்கெட் 23,000 முடிஞ்சிருக்காங்க. அப்போ 23,000 மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா 23,000 காலோட ரேட் புட்டோட ரேட்டை விட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும், ஹைக்கு மேலே இருக்கணும், எல்டிபிக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் மார்க்கெட் 23,000க்கு மேலேயே இருக்க முடியும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 23,000 கால் 146 ரூபாய், 23,000 புட் வந்து 128 கடைசி நேரத்தில் வந்தலோ. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 143 அப்படிங்கிறதா இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 3 புள்ளி தான் மார்க்கெட் மேலே போயிருக்கு. அப்போது இந்த 146க்கு மேலே இருந்தது ஃபுல்லாக 23,000 புட் ஆப்ஷன். அப்போ அவங்களுடைய தாக்கம் என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பாருங்க, இப்போ ஸ்க்ரீன்ஷாட் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு இந்த டைமிங் பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன். 9:19க்கு 22,950 கால் 950 புட். அப்போ என்ன அர்த்தம்? 150 ரூபா, 162 ரூபா. இப்போ புட் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷனோட விலையை விட ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 23,000 கால் நமக்கு 126 ரூபா. இவனோட எஸ்டர்டே ஹை எவ்வளோ அப்படின்னா 172 ரூபா. அந்த 172 ரூபாய்க்கு மேலே இங்கே புட் ஆப்ஷன் இருக்கு. அப்போ என்ன ஆச்சு? 23,000 இவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அப்போ 23,000 மார்க்கெட் ரீச் ஆகிறத தடுக்குது. எப்போ? 172க்கு மேலே இருக்கிற வரை. ஏன்னா எஸ்டர்டே ஹை, இன்றைய ஹை, அப்போ ரெண்டுமே இவங்க கிடக்குறாங்க. அப்போ மார்க்கெட் என்ன பண்ண முடியும்? கீழே தான் கொண்டு போக முடியும். அப்போ என்ன அர்த்தம்? ஓப்பனுக்கும் ஹைக்கும் வந்துட்டு மார்க்கெட் டிஸ்டன்ஸ் கம்மி. அதே மாதிரி ஹையோட ஸ்ட்ரைக் வந்து மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க? புட் ஆப்ஷன் ஹை கால் ஆப்ஷனோட ரேட்டை விட இருக்கிறாங்க. கால் ஆப்ஷன் வந்து நெகட்டிவ் ஜோனில் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? மார்க்கெட்டை கீழே இறக்க முடியும். அடுத்தது என்னன்னா 22,950 கால் 950 புட், 900 கால் 900 புட், இதுதான் IMPACT ஜோன். ஏன்னா இவங்க வின் பண்ணாதான் மார்க்கெட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனை கீழே கொடுக்க முடியும்.
இது பாருங்க, 9:19க்கு தான் 22,950 நமக்கு வந்துட்டு புட் ஆப்ஷனோட விலை 165, கால் ஆப்ஷனுடைய விலை பார்த்தீங்கன்னா 170. அப்போது இந்த 170க்கு மேலே இருந்தால் தான் மார்க்கெட்டே கீழே கொண்டு போக முடியும். 22,950 புட்டுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் அதை வின் பண்ணி 195 மட்டும் போயிட்டு 23,000 கால் பாருங்க, காலையில் லோ 123, 146 ஹை. புட் ஆப்ஷன் வந்து 143 நான் சொன்னல்லவா, அந்த மாதிரி இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் பார்க்கணும். 22,900 பாருங்க, 156 ரூபா, 156 ரூபா. அப்போது ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் நம்மளுக்கு 156ல இருந்திருக்கு. இது அப்படியே படிப்படியாக குறைய போகுது. 156. இது பாருங்க, நமக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரேட் இருந்தால் அப்போ என்ன அர்த்தம்? 22,925 இருக்காங்கன்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரேட் இருக்காங்களா? இப்போ மார்க்கெட் வந்துட்டு 22,950 புட் ஆப்ஷன் 170 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி 22,900 கால் 206 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். இப்போது இவங்க 135 ரூபா இருக்காங்க 900 புட் ஆப்ஷன் 206 ரூபாய்க்கு தாண்டோன்னா மார்க்கெட் இங்கே 925லிருந்து 100 புள்ளிகளுக்கு கீழே போய் டிகே ஏற்படாமல் இருந்தால் 100 புள்ளிகளுக்கு கீழே இருந்தாலும் என்ன ஆகிடும்? மார்க்கெட்டை வந்துட்டு IMPACT பண்ணிடலாம். அதாவது இவங்க ஓவர்டேக் பண்ணிடலாம். ஆனால் அது நடக்கலை, டிகே ஆயிடுச்சு. 9:42க்கு மார்க்கெட் எங்கே இருக்காங்க? 918. அப்போ 22,925. அப்போ என்னாச்சு? பிரீமியம் 7 புள்ளிகள் தான் இருக்கிறது. நேற்று இருந்த பிரீமியம் 50 புள்ளிகள், இன்னைக்கு என்ன பிரீமியம்? 7 புள்ளிகள். அப்போ இதெல்லாம் யாருக்கு சாதகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்க, 22,950 கால் புட் 143 ரூபா, 155 ரூபாய் இருந்தவங்க 10 ரூபாயை காணோம், கிணத்தை காணோம் அப்படிங்கிற கான்செப்ட். அடுத்தது 950 கால் புட் பாருங்க, 138 ரூபாய். இது பாருங்க, இந்த இடத்துல இருந்து சடனாக ஒரு 3 ரூபா ரைஸ் ஆவாங்க. 141, 144. ஏடி மீட்டிங் பாயிண்ட் என்ன ஆயிடுச்சுங்க? 138லேருந்து 143. அந்த இடத்துல மார்க்கெட் வந்தீங்கன்னா ஒரு ஃபால் வந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 22,950 கால் அவங்க லோவை பிரேக் பண்ணுறாங்க. 950 புட் 950 காலுடைய ஹையை பீட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுது? மார்க்கெட் அந்த இடத்துல ஒரு ஸ்லாஷ் பண்ணி இவங்களை கிட்டத்தட்ட 220 ரூபா மட்டும் கொண்டு போனாங்க புட் ஆப்ஷனை. அதற்கு காரணம். ஆனால் அதை கண்டினியூட்டி பண்ணணும்னா 900 கால் புட்டு வந்து என்ன பண்ணியிருக்கணும்? 900 காலுடைய ஹை 206, அதை இவங்க தாண்டவில்லை. 900 புட்டு வந்து தாண்டலை அப்படிங்கிறது இங்கே இம்பேக்டட் ஜோனு. இது கடைசியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இப்போ மார்க்கெட் முடிஞ்சப்போ பாருங்க, 950 கால் புட் 118 ரூபா. காலையில் எங்கே இருந்தது? 155 ரூபாயில் இருந்தது. படிப்படிப்படியாக இறங்கி மார்க்கெட் 118க்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 30 ரூபாயை காணாமல் பண்ணிட்டாங்க. இதுதான் DECAY. இதை நன்றாக நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்க, 22,900. நேற்றுமே 22,900 கால் 900 புட்டோட சேம் ஹை இருந்தாங்க. இன்றைக்குமே அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. இங்கே லோவில் மிஸ்மேட்ச் இருக்குது, ஹையில் வந்துட்டு ஒரு 15 பாயிண்ட் மிஸ்மேட்ச். அப்போ இன்னுமே கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா 22,900 கால் புட்டு கிட்ட தான் கண்ட்ரோல் இப்போ வச்சிருக்கிறாங்க. மார்க்கெட்டை பொறுத்தவரை இன்றைக்கும் DECAY ஆயிருக்கு. நாளை தினம் என்ன இம்பேக்டட் ஏற்படலாமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த 22,900 அப்படிங்கிற அடிப்படையில் இப்போது இவங்களுடைய ஹை இவங்களோட லோ, சாரி ஹையை மட்டும் பார்த்தாலே 200 பாயிண்ட் அப்படின்னு எடுத்துட்டா 23,100 22,700. இவங்க 200 ரூபாய் கடக்கக்கூடிய வாய்ப்பு மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் இந்த 22,700ஐயும் 23,100ஐயும் கடப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைந்து விடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ மார்க்கெட் வந்து 950ல் முடிஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தோட இது ஏடி மீட்டிங் பாயிண்ட். அப்போ 22,950 இந்தோக்கு ஒரு 120 புள்ளிகள். அப்போ 22,830 இந்தோக்கு 120 புள்ளிகள், 23,070. இவங்க ஹை இவங்க ஹை பார்க்கணும். அப்போ 22,950 காலுடைய ஹை நமக்கு 170 ரூபாய். அப்போ 23,120, இவங்க 222 ரூபாய். அப்போ 200, அப்போ 22,725 ரூபாய். இந்த லோ நம்மளுக்கு முக்கியம். 22,950 காலுடைய லோ 80 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 23,030. இந்த பக்கம் 104 ரூபா. அப்போ 22,850. அப்போ இந்த 22,850 டு 23,030 அப்படிங்கிறது ரொம்ப இம்பேக்டட் ஜோனாக இருக்கும். இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும்னா நமக்கு வந்துட்டு 22,940 அந்த ரேஞ்ச் வரும். ஏன்னா நமக்கு வந்துட்டு ஒரு 180 ரூபா. அப்போ 90 ரூபாய் ஆட் பண்ணால் அப்போ 22,940 ஒரு இம்பேக்டட் ஜோனாக மாற்றப்படும். இதையும் வந்து கவனித்துட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மார்க்கெட் வந்துட்டு இன்னும் வால்டைல் தான் இருக்காங்க. ஒரு பெரிய வேல்யூம் அப்படிங்கிறது இன்னும் நம்மளுக்கு வரல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போட்டியாளர் வேல்யூம் பேஸில் 23,000 கால் 22,900 புட்டு இருக்குது. அடுத்தது 22,900 கால் புட்டு இருக்குது. அடுத்து 23,000 கால் 22,800 புட்டு இருக்காங்க. அப்போ மார்க்கெட்டை 22,800 டு 23,000க்குள்ளே IMPACT பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு பெருசாக பில்ட் ஆகலை. இங்கே பில்ட் ஆகுறதுன்னு பார்த்தா இங்கே அதிகமானது பார்த்தா 23,200 காலில் இருக்காங்க. புட் சைடு வந்துட்டு அவ்வளோ பெரிய இம்பேக்டட் ஜோன் இல்லை. அப்போ மார்க்கெட்டில் சப்போர்ட் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா 23,000 கால், அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு அப்போது இங்கே வந்துட்டு நமக்கு 22,700 புட்டில் தான் அந்த அளவுக்கு ஜோன் இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து DECAY ஏற்பட்டிருக்காங்க. நாளைக்கு ஏதாச்சும் இம்பேக்டட் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு அதிகம் தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல. அப்போ அதற்கு முன்னாடி எஸ்டர்டே ஹை ஆர் எஸ்டர்டே லோங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பேக்டடான ஜோனாக இருக்கும். அதற்கு இதை கடக்காமல் மார்க்கெட்டை வந்து ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கொடுக்க முடியாது. அதனால் இதனை பார்த்து ஆய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.